கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி இரண்டிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். மீதியானியரின் நாளில் நடந்தது போல அவர்கள் சுமந்த நுகத்தடியை, அவர்கள் தோளின் மேலிருந்த மிலாற்றையும் அவர்கள் ஆளோட்டியின் கோலையும் முறித்து போட்டீர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, மீதியானியரால் இஸ்ரவேல் ஜனங்கள் நெருக்கப்பட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களின் வருமானங்கள் எல்லாம் சூறையாடப்பட்டது. இந்த வேதம் சொல்லுகிறது, மீதியானியரின் நாட்களில அவர்களை அழிக்கும்படியாய் தேவன் கிதியோனை எழுப்பினார். கிதியோன் எளியவனாக சிறியவனாக இருந்த போதிலும் தேவன் கிதியோனை எப்படி பயன்படுத்தினார் என்று சொன்னால், அவன் பயந்த நாட்களில் கூட அவனை தேற்றி, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ தைரியமாக ஒரு மனிதரை முறியடிப்பதைப் போல வெட்டுக்கிளிகளைப் போல குவிந்திருந்த மீதியானியரை நீ முறியடிப்பாய், மீதியானியரை முறியடிக்க உனக்கு பலன் தருவேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீதியானியரின் நாட்களில் நடந்ததைப் போல ஜனங்கள் மேலிருந்த நெருக்கடிகள், ஜனங்கள் மேலிருந்த காயங்கள், ஜனங்கள் மேலிருந்த வேதனைகள் எல்லாவற்றையும் மாற்றினார். இன்றைக்கும் இன்று வரை உன் வாழ்க்கை வேதனையாக இருக்கிறதா? தாங்க முடியாத பாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் உனக்காக இந்த செய்தி, உன் பாரங்கள் மாறுகிறது, உன் வேதனைகள் மாறுகிறது, நீ எழும்பி பிரகாசிப்பாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் இன்றைக்கு பாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, நெருக்கடியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, யார் யாருக்கு எதிரிகள் பெருக்கத்தால் இருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் செய்தி வருகிறது, மீதியானியரை முறியடித்ததைப் போல உன் எதிரிகள் முறியடிக்கப்படுவார்கள் கர்த்தரால். உனக்கு விரோதமாய் எழும்பின காரியங்கள் எல்லாம் கர்த்தரால் முறியடிக்கப்படும். நீயோ பிரகாசிப்பிப்பாய். உன் தொழில் பிரகாசமாய் அமையும், உன் வேலை பிரகாசமாய் அமையும், உன் குடும்பத்திலே இருக்கிற இருள் மாறி பிரகாசமும் வெளிச்சமும் உன் குடும்பத்திற்குள்ள வரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.